السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. வணக்க வழிபாடுகளில் மறதை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்மை உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயுடைய ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல குணங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழுகிற காலத்தில் நோய்களின்றி வாழ்வதோடு மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லற்பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை தருவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களை அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவ்வுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இறைநேச செல்வர் ஹாத்தமுல் அசம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஞானி சொல்லுகிறார்கள், நான் எட்டு விஷயங்களை எட்டி பார்த்தேன், அதில் எல்லாம் என் நெஞ்சை தொட்டது, அதில் குறிப்பாக ஒன்றே ஒன்றை நான் எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லி ஹாத்தமுல் அசம் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசன் சொல்லுகிறார். அந்த எட்டு என்னவென்று சொன்னால், இன்னி நதர்துல் ஹல்க ஃபரஐத்து குல்ல வாஹிதின் யுஹிப்புல் மஹபூப.
உலகத்தில் ஒவ்வொரு படைப்புகளையும் பார்க்கிறேன், அந்த படைப்புகள் தன்னுடைய நேசத்திற்குரியதை நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த யாரை நேசிக்கிறோமோ அவர்கள் கபருக்கு போய்விட்டார், அவர் மரணித்து விட்டால் அவர்கள் கபரோடு போய்விடுகிறார்கள், கபருக்கு பிறகு அவர்கள் வருவதில்லை. ஆனால் நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் மட்டும்தான் கபரை தாண்டி நம்மை தொடர்ந்து வருகிறது. எனவே கபரோடு பிரித்து கொள்ளக்கூடியதை நான் நேசிக்காமல் கபருக்கு யார் என்னை தேடி வருகிறார்களோ அந்த நன்மையை மட்டுமே நான் நேசிக்கக்கூடியவனாக ஆகிவிட்டேன் என்று சொல்லி ஹாத்தமுல் அசம் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள். உண்மையில் அப்படித்தானே? கணவன் மனைவியை நேசிக்கிறார், மனைவி கணவனை நேசிக்கிறார், பெற்றோர்கள் பிள்ளையை நேசிக்கிறார்கள், பிள்ளைகள் பெற்றோரை நேசிக்கிறார்கள். ஏன் ஆண் மகன் சம்ப உழைக்கக்கூடியவர்கள் உழைத்து சேர்த்து வைத்திருக்கிற பொருள் செல்வங்களை நேசிக்கிறார்கள். ஆனால் மரணித்து விட்டால் எல்லாம் துண்டித்து விடுகிறது. நாம் செய்த அமல் மட்டும்தான் நம்மை தொடர்ந்து வருகிறது என்று சொன்னால் தொடர்ந்து வரக்கூடிய அதை நேசிக்க வேண்டுமா, அல்லது கபரை கபர் வரைக்கும் வந்துவிட்டு நம்மை விட்டு திரும்பி விடுகிறார்களே அதை நேசிக்க வேண்டுமா என்று சொன்னால், அறிவாளிகளை பொறுத்த வரைக்கும் கபர் வரைக்கும் மட்டுமல்ல, நாளை கியாமத் நாள் வரைக்கும் நம்மை தொண்டு தொட்டு வரக்கூடியதுதான் நேசிப்பார்கள் என்பதை ஹாத்தமுல் அசம் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள். இந்த கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்வான், நபியே, நீங்கள் எதை வேண்டுமானால் நேசித்துக் கொள்ளுங்கள், ஆனால் ஒரு நாள் பிரிவு என்பது நிச்சயமாகிவிட்டது. உண்மையில் அப்படித்தானே? உலகத்தில் எதை நேசித்தாலும் ஒரு நாள் நம்மை விட்டு போக போகிறது என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு நேசித்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், தன் நேசனை பார்த்தே அல்லாஹ் ஒரு நேசனை குறித்து சொல்கிறான் என்று சொன்னால் நாம் எல்லாம் எம்மாத்திரம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அதனால்தான் ஹாத்தமுல் அசமும் சொல்கிறார்கள், என்னை விட்டு என் வாழ்நாள் பிரிந்து சொல்லக்கூடிய எதுவும் நான் நேசிப்பதில்லை, என்னோடு சேர்ந்து வரக்கூடிய அமலை நான் அதிகம் நேசிக்கிறேன். எனவே என் வாழ்வை அல்லாஹ்வை வணங்குவதை நான் கழித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஹாத்தமுல் அசம் அவர்கள் சொல்கிறார்கள். இரண்டாவது சொன்னார்கள், இன்னி நலர்த்து இலா கௌலில்லா, அல்லாஹ்வுடைய சொல்லை நான் பார்க்கிறேன். வ அம்மாமன் காப மகாம ரப்பி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா, யார் அல்ல அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை பயந்து தன் ஆத்மாவில் இருக்கக்கூடிய தீயவைகளை யார் தடுத்துக் கொண்டார்களோ அவருக்கு நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த வசனத்தின் தொடரில் நமக்கு சொல்லி காட்டுகிறார். எனவே நான் என்ன செய்கிறேன் என்று சொன்னால், என் மனோ இச்சையெல்லாம் நான் விட்டுவிட்டு இறைவனால் படைத்து வைத்திருக்கிற சொர்க்கத்திற்காக நான் இறைவனை சதா வணங்கிக் கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லி ஹாத்தமுல் அசம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். மூன்றாவது சொல்கிறார்கள், இன்னி நவத்து இலா ஹாதல் ஹல்க ஃபராய்து, நான் படைப்பினங்களை பார்க்கிறேன், ஒவ்வொன்றும் தன் தான் சேகரித்து வைத்திருக்கிற பொருட்களை நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், மா இந்தக்கும் என்பது ஒமா இந்த அல்லாஹ் பாக், நீங்கள் சேகரித்து வைத்திருக்கிற ஒவ்வொன்றும் அழிந்தே தீரும் அல்லது உங்களை பிரிந்தே தீரும். ஆனால் அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடியதுதான் அது நிரந்தரமாக இருக்கும் என்று சொல்லி இறைவன் சொல்லுகிறான். எனவே என்னை விட்டு பிரியக்கூடிய, என்னை விட்டு அழிந்து போகக்கூடிய பொருட்களை நான் பாதுகாப்பதாக இல்லை, மாறாக நான் அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் முகத்திற்காகவே நான் உலகத்தில் வாழுகிறேன் என்று சொல்லி நமக்கு ஹாத்தமுல் அசம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நாலாவது சொல்கிறார்கள், இன்னி நவர்து இலல் ஹல், நான் படைப்பினங்களை பார்க்கிறேன், அவ் ஒவ்வொரு படைப்பினங்களும் பொருளுக்காக, தன்னுடைய சொத்துக்களுக்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக, பெருமை பாராட்டுவதற்காக போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இன் அக்கிரமக்கும் இந்தல்லாஹ் இன் அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும், உங்களில் சிறந்தவர்கள் பொருள் செல்வம் வைத்திருப்பவரோ பிள்ளை செல்வம் வைத்திருப்பவரோ உங்கள் சிறந்தவர் அல்ல, மாறாக யாரிடத்தில் இறையச்சம் இருக்கிறதோ அவர்களே அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள். எனவே நான் இறையச்சத்தை நான் அதிகப்படுத்துகிறேன் என்று சொல்லி ஹாத்தமுல் அசம் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார்கள். ஐந்தாவது சொல்கிறார்கள், இன்னி நதர்து ஃபில் ஹல்க் வஹும் யுத்கினு பஅதஹும் ஃபீ பஅத், படைப்பினங்களை பார்க்கிறேன், இவர் அவரை குறை சொல்கிறார், அவர் இவரை குறை சொல்கிறார், கணவன் மனைவியை, மனைவி கணவனை, பெற்றோர் பிள்ளையை, பிள்ளை பெற்றோர்கள், இப்படி மாற்றி மாற்றி அவர்கள் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்று சொன்னால் பொறாமையின் காரணமாக என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இறைவசனத்தை பார்த்தேன், நஹ்னு கசம்னா பைனஹும் மஈஷத்துஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, நாம் அல்லவா அவருக்கு கூடுதல் குறைவாக குறைவாக பங்கு போட்டு கொடுத்திருக்கிறோம். சிலருக்கு கோடி கோடியாக கொடுத்து கொண்டிருப்பேன், சிலங்களுக்கு லட்சம் லட்சமாக கொடுத்து கொண்டிருப்பேன், சிலர்களை தெருக்கோடி வைத்திருப்பேன். இப்படி வைத்திருப்பது கொடுப்பது என்பது என் கரத்தில் அல்லவா இருக்கிறது, நான் கொடுப்பதை நீங்கள் ஏன் பொறாமைப்பட்டுக் கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். எனவே நான் பொறாமைத்தனத்தை விட்டுவிட்டேன் என்று சொல்லி ஹாத்தமுல் அசம் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆறாவதாக சொல்கிறார்கள், இன்னி நவர்த்து இலல் ஹல், நான் படைப்புகளை பார்க்கிறேன். அப்படி பார்க்கிற பொழுது ஒருவர் ஒருவர் மற்றொருவரை சண்டையிட்டுக் கொள்கிறார்கள், கொலை செய்து கொள்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவும் முபீன், ஷைத்தான் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறான். எனவே ஃபத்தஹிது அதுவா, ஷைத்தானை எதிரியாக பாருங்கள் என்று சொல்கிறான். எனவே நான் ஷைத்தானை எதிரியாக பார்ப்பதால் மூமின்களை, படைப்பினங்களை நான் அவர் குறை சொல்வதில்லை, அவர்கள் மத்தியில் எனக்கு போட்டி பொறாமை எனக்கு இல்லை என்று சொல்லி ஹாத்தமுல் அஸம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, மேலும் சொல்கிறார்கள், படைப்பினங்களை பார்க்கிறேன், ஒவ்வொருவரும் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். எதற்கு என்று சொன்னால் ரிஸ்கை தேடுவதற்காக போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். அவர் ஒன்பது மணிக்கு கடை திறக்கிறாரா, நாம் எட்டு மணிக்கு திறப்போம். எட்டு மணி அவர் எட்டு மணிக்கு கடை மூடுகிறாரா, நாம் பத்து மணிக்கு கடை மூடுவோம் என்று சொல்லி வியாபாரத்திற்காக போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் வசனம் சொல்லுகிறது, வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. உலகத்தில் எதை படைத்தாலும் அவர் ரிஸ்கை நாம் நிர்ணயம் செய்த தவிர படைக்கவில்லை என்று சொல்கிறார். எட்டு மணிக்கு கடை போட்டாலும் சரி, பத்து மணிக்கு போட்டாலும் சரி, உனக்கு என்ன கொடுக்கணுமோ அதை தவிர ஒரு நையா பைசா கூட செய்யாது, உங்களுக்கு வராது என்பதைத்தான் அல்லாஹ் சொல்லாமல் சொல்கிறான். நீங்கள் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே உங்கள் ரிஸ்கை எழுதிவிட்டோம். எனவே எட்டு மணிக்கு அவர் மூடுகிறார் என்று சொன்னால், நாம் பத்து மணி வரைக்கும் கடை திறந்து வச்சிருந்தோம்னா நம்ம நிறைய வியாபாரம் நடப்போம். கடைசியில் பார்த்தா ரெண்டு மணி நேரத்தில் ஒரு ஈ காக்கா கூட வராது. யோசிப்போம், அடடா அவர் எட்டு மணிக்கு நிம்மதியாக போய் தூங்கிட்டாரு, நம்ம பத்து மணிக்கு வரைக்கும் ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் பண்ணாம ஒரு பயம் வரலையே அப்படின்னு சொல்லி செய்வோம், வருத்தப்படும் என்று சொன்னால் அல்லாஹ் எதை விதிக்கிறானோ அதுதான் நமக்கு கிடைக்கும் என்பதை ஹாத்தமுல் அஸம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, அவர் சொல்றாங்க, படைப்பினங்களை பார்க்கிறேன், ஒரு படைப்பு இன்னொரு படைப்பின் மீது என்ன செய்கிறது சொன்னால் தவக்கல் வைத்திருக்கிறது. நம் முதலாளி அப்படி செய்வாரு, இப்படி செய்வாரு, அண்ணன் போன அவர் தருவாரு, இவர் தருவாரு அப்படின்னு படைப்பினங்கள் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், ஒமை யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு. யார் அல்லாஹ்வில் நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிற பொழுது படைத்தவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் தவிர படைப்பினங்கள் மீது நம்பிக்கை வைக்க கூடாது என்று சொல்லி நமக்கு ஹாத்தமுல் அஸம் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆன் வசனத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூமின்களே, நீங்கள் பறவைகளைப் போல நீங்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை வையுங்கள். பறவைகளை பாருங்கள், காலையில் கா எழுந்து கூடுகளிலிருந்து புறப்படுகிற பொழுது வெறும் காலி வயிறாக புறப்படுகிறது. மாலை திரும்புகிற பொழுது தங்கள் இறைப்பையை நிறைத்துக் கொண்டு வருகிறது என்று சொன்னால் அந்த பறவைகளுக்கு ரிஸ்க் கொடுக்கக்கூடிய யார்? அந்த பறவைகள் காலையில் எழுந்தவுடன் என் இறைவன் எனக்கு தருவான் என்கிற முழு நம்பிக்கையோடு வருகிறது.
அந்த அந்த பறவைகளுக்கு அல்லாஹ் எப்படியோ ரிஸ்கை கொஞ்சம் கூட இல்லாமல் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இது போல நீங்கள் தவக்கல் வையுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமாக இந்த உம்மத்துக்கு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, நமக்கு எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்குமே தவிர உருண்டாலும் புருண்டாலும் நமக்கு எழுதி வைக்காது எதுவும் கிடைக்காது என்பதை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் வாழுகிற காலத்தில் நபிமார்களும் வலிமார்களும் எந்த எண்ணத்தில் வாழ்ந்தார்களோ, இறை பொருத்தத்திற்காக வாழ்ந்தார்களோ, அப்படிப்பட்ட வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.